அனைவருக்கும் வணக்கம். நாம் அகத்திய மாமுனிவர் அருளி செய்த ஞான நூல் தொகுப்புகளை தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அந்த வரிசையிலே நேற்றைய பதிவை தொடர்ந்து இன்றும் அகத்தியர் முதுமொழி ஞானம் என்கிற ஞான நூல் தொகுப்பை பார்க்கலாம். மூல நாடியை அறிந்திருக்க வேண்டும். மூலம் என்றால் என்ன? தொடக்கம், தூர், கிழங்கு என்றாகிறது. எது தொடக்கம் என்று பார்த்தால் ஜீவனே தொடக்கமாக இருக்கிறது. ஜீவனின் தொடக்கத்தை முழுமையாக வெளியாக்கக்கூடிய இடமாக தூராக இருப்பது சுழுமுனை மையம் என்று அழைக்கப்படக்கூடிய அதிமுக்கியமான பகுதி. இந்த சுழுமுனை மையத்தை மூல நாடி என்றே சித்தர்கள் குறிப்பிடுகிறார்கள். இங்கே இருந்துதான் அனைத்து நாடிகளும் பிரிந்து வருகின்றன. சகல நாடிகளும் வந்து ஒன்று கூடும் இடத்திற்குத்தான் சுழுமுனை நாடி என்று பெயர். இந்த சுழுமுனை நாடியிலே இருந்துதான் சந்திரகலை, சூரியகலை ஆகியவை பிரிந்து எழுபத்தி ஈராயிரம் நாடிகளாக உடல் முழுவதும் பாய்ந்து உடல் இயக்கத்திற்கு காரணமாக இருக்கின்றன. இதன் உண்மை தத்துவத்தை புரிந்து கொள்ளாத ஒருவனால் யோக வெற்றியை காண முடியாது என்பதே அகத்தியருடைய கருத்தாக இருக்கிறது. மூலத்தே கருத்தை வைத்து மூன்று எழு கனலை தூண்டி மேலே தூண் வழியே சென்று விண்ணிலா மண்டபத்தில் பாலைத்தான் நுகர்ந்து கொண்டு பழுதிலா அறிவினாலே காலைத்தான் நுகரவல்லார் காலனை கட்டுவாரே. காலன் யமன் கூற்றுவன் மரணம். இந்த மரணம் ஏற்படாதபடியாக தன்னுடைய தேகத்தை மாற்றியமைக்க விரும்பக்கூடிய யோக சாதகன் மூலத்திலே மனத்தை நிறுத்த வேண்டும். அதாவது சுழுமுனை மையத்திலே மனத்தை நிறுத்த வேண்டும். அப்படி நிறுத்தி சந்திரகலை சூரியகலை ஆகியவற்றை சரியாக இணைத்து முறையாக மனத்தை கூர்மையாக சுழுமுனை மையத்தை நிலைத்திருக்கும்படியாக செய்துவிட்டால் தேகத்திலே ஒரு அனல் உருவாகும். அந்த அனலுக்கு மூலக்கனல் என்று பெயர். யோகக்கனல், தவக்கனல், ஞானக்கனல் என்றெல்லாம் கூட இதற்கு பெயர் வைத்து சித்தர்கள் அழைக்கிறார்கள். இதை மேலே தூண் வழியே மேலே ஏற்றிச் செல்ல வேண்டும். தூண் என்று சொல்லப்பட்டது முதுகுத்தண்டு, மேலே தூண் என்று சொல்லப்பட்டது தலைக்குள்ளே இருக்கக்கூடிய முதுகுத்தண்டின் பகுதி. இந்த பகுதி வழியாக மேலே ஏற்றிச் சென்று விண் நிலா மண்டபத்தில், ஆகாயத்திலே நிலா மண்டபம் சந்திரகலையை கொண்டு உருவாக்கப்பட்ட சுழுமுனை மையத்தின் ஒரு விதானம், ஒரு சுழற்சி, ஒரு குகை போன்ற அமைப்பு இந்த இடத்திலே நிறுத்தும் போது சிரத்தின் உள்ளே இருந்து அமிர்தம் என்கிற பால் இறங்கி வரும். அந்த அமிர்த பாலை அருந்தியபடியாக இருந்து ஞானத்தை விருத்தி செய்து கொண்டு விடக்கூடிய யோக சாதகர்கள் காலனை கட்டுவார்கள், அதாவது மரணத்தை வென்று விடுவார்கள் என்பது இப்பாடலின் திரண்ட கருத்தாகிறது. மேலை தூண் என்று சொல்லப்படுவது முதுகுத்தண்டின் மேற்பகுதி. இந்த முதுகுத்தண்டின் மேற்பகுதி என்பது சுழுமுனை மையம் வரையிலும் சென்று சேருகிறது. இதை சுழுமுனை நாடி, சுஷும்னா நாடி, நாடிகளின் ஒடுக்கம் மூலம் என்றெல்லாம் சித்தர்கள் அழைக்கிறார்கள். அந்த இடத்திலே சந்திரகலையை சற்று உயர்த்தி சூரியகலையை தாழ்த்தி இருந்து யோக பயிற்சியை முறையாக செய்யும் போது ஞானம் என்பது கிடைக்கும். அந்த ஞானமும் எப்படிப்பட்ட ஞானமாக இருக்கும்? பழுதில்லாத ஞானமாக இருக்கும். பழுதான ஞானம், பழுதில்லாத ஞானம் என்று எதை கொண்டு தீர்மானிக்கலாம்? உலகியல் சார்ந்திருக்கக்கூடிய விடயங்களை அகங்காரம் என்கிற மனத்தை கொண்டும் புத்தி என்கிற மனத்தை கொண்டும் ஆராய்ந்து பார்த்து உலகியல் விடயங்களை பற்றியதான புரிதலை ஏற்படுத்தியிருப்பது ஞானம் என்றாகிறது. இந்த ஞானம் முழுமையானதல்ல, இது குறைவானது. இந்த பிறவியிலே இந்த விடயங்களை கற்றிருந்தால் இந்த பிறவிக்கு மட்டுமே இந்த ஞானம் பயன்படும். ஆனால் பழுதில்லாத ஞானம் என்பது தவக்கணலை கொண்டு சிரத்தின் உள்ளே உருவாக்கி கொள்ளக்கூடிய ஞானம். இது பிறவிகளையும் கடந்து ஆன்மாவோடு பயணப்படக்கூடிய ஞானமாகும். இந்த ஞானத்தைத்தான் பழுதில்லாத அறிவு என்று அகத்தியர் இங்கே குறிப்பிடுகிறார். சுத்த ஞானம் என்று இதை சரியாக சொல்லலாம். இந்த சுத்த ஞானத்தை ஒருவர் ஏற்படுத்தி கொண்டு விட்டால் அவர் நிச்சயமாக காலனை வெல்வார், மரணத்தை வெல்வார் என்பதே அகத்தியருடைய தீர்ப்பாக இருக்கிறது. கட்டிய மூலாதார கனல் அதை எழுப்பி காலால் முட்டிய மேருதண்டு முழு துளை அதன் மேல் செல்ல ஒட்டிய மேலை வாசல் ஒளிபெற நாட்டி ஊடே நாட்டியே குறைக்க வல்லார் நற்றவம் புரிவர் தாமே. தவம் என்றால் என்ன? அதிலே நற்றவம் என்று வேறு குறிப்பிடுகிறார். தவத்திலே இரண்டு வகை இருக்கிறது. நல்ல தவம், நேர்மையான தவம், குறைவுபட்ட தவம் என்பதாக இரண்டு தவங்கள் இருக்கின்றன போலும். நற்றவம் என்பது சீவகாரண்ய ஒழுக்கத்தை பேணி குருமார்களுடைய வார்த்தையை சிறமேற்கொண்டு சுத்தமான மனத்தோடு பயணிப்பவருக்கு ஏற்படக்கூடியது நல்ல தவநிலை என்று சொல்லப்படுகிறது. இதை எப்படி சரியாக பயன்படுத்துவது என்று பார்த்தால், மேருதண்டின் முழு துளையின் மேலே செல்ல வேண்டும். முதுகுத்தண்டு என்பது ஒரு வகையான துளையாகவே அமைக்கப்பட்டிருக்கிறது. இதன் ஊடே எண்ணற்ற நாடிகள் உடல் முழுவதும் சஞ்சரிக்கின்றன. இந்த துளை வழியே உடல் முழுவதும் பரவி கிடந்த ஜீவசக்தியாகிய வாயு என்பது மேலேறி செல்லுகிறது. இது மேலும் கீழுமாக சஞ்சரிக்கக்கூடிய பாதை என்பது முதுகுத்தண்டாகவே இருக்கிறது. அதன் துளைக்குள்ளே சரியாக இந்த ஜீவசக்தியாகிய வாயு மேலேறி ஒடுக்கம் பெற வேண்டும் என்றால் அதற்கான சுழற்சியை சுழுமுனை மையத்திலே மனத்தின் தரத்தால் உருவாக்க வேண்டும். அதை உருவாக்குவது எப்படி? கால்களை கொண்டு கனலை எழுப்ப வேண்டும். கால்கள் என்றால் சந்திரகலை, சூரியகலை.
சந்திரகலை சூரியகலையை கொண்டு கனலை எழுப்பி சுழுமுனை மையத்திலே நிலைநிறுத்தி பழகிவிட்டால் மேலை வாசலிலே ஒரு பிரகாசம் ஏற்படும். மேலை வாசல் என்பது அண்ணாக்கு பாதையிலே சுழுமுனை மையத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியிலே ஏற்படக்கூடிய ஒரு பிரகாசம். அந்த பிரகாசம் என்பது ஏற்பட்டுவிட்டால் அந்த பிரகாசத்தின் உதவியோடு இருண்ட பாதையாக இருக்கக்கூடிய ஜீவனை நோக்கி செல்லக்கூடிய ஆகாய பாதையிலே பயணிக்க முடியும். இந்த வெளிச்சம் இல்லாமல் ஆகாய வெளியிலே பயணிக்க முடியாது. அது இருண்ட வெளியாக இருக்கிறது. இப்படி செய்வதற்கு யோக பயிற்சியை செய்யக்கூடிய யோக சாதகன் ஒருவன் நாசி வழியாக உள்ளும் வெளியும் சென்று வந்து கொண்டிருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு பனிரெண்டு அங்குலம் நாசமடைந்து கொண்டிருப்பதை தடுத்து நிறுத்தி மெல்ல மெல்ல அதனுடைய நாசத்தை குறைத்து சுவாசத்தை சரியாக நிலைநிறுத்தி சுழுமுனை மையத்திலே ஒடுக்கம் செய்து விட்டார் என்றால் அப்பொழுது அவர் நல்ல தவம் செய்தவர் என்று அழைக்கப்படக்கூடிய தகுதியுடையவராகிறார். இந்த தவத்தை நற்றவம் புரிபவர் என்று அகத்தியர் குறிப்பிடுகிறார். இந்த நற்றவத்தை நல்ல தவத்தை செய்தவர்கள் முத்தி மோட்சத்தை நிச்சயம் பெறுவார்கள் என்பதே அகத்தியருடைய தீர்ப்பு. மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.